வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்துட்டு சிங்கிள் ஊக்கை போட்டு மீன் பிடிக்கலான்னு தான் வந்தேன். சிங்கிள் ஊக்கில் மண்புழுவை போட்டு ஜிலேபி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். புது தண்ணி வந்துட்டு குளத்துல நிறையா வந்துருந்துச்சு. சரி இதில் வந்துட்டு மீன் வந்துட்டு நிறையா மாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மீனாக மாட்டும்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். ஆனால் இந்த குளத்துல வந்துட்டு புது தண்ணிக்கு எதுக்கும் கரை ஓரத்துலேயே வெறும் ஜிலேபி குஞ்சுகளாக தான் இருந்துச்சு மேய்ஞ்சிக்கிட்டு. அதனால வந்துட்டு நம்மளுக்கு சின்ன சின்ன மீன்களாக தான் டக்கு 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 டக்குன்னு கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. போட்டோன்னே போட்டோன்னே தூக்கிட்டே இருந்தேன். ஆனால் சின்ன சின்ன மீன்களாக தான் மாட்டுச்சு. பரவாயில்ல, பால் செட்டில் கடிக்கலை இந்த தடவை. பால் செட்லேயும் ஜிலேபி மீன் தான் மாட்டுச்சு. அதில் ஒரு ஃபுட்டு போடுறதுல வந்துட்டு ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அதனால் அவ்வளோவா பால் செட்டில் அடிக்கலை. அப்புறம் நான் வந்துட்டு சிங்கிள் ஊக்கை போட்டே நிறையா மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வீக் வந்துட்டு பால் செட்டை போட்டு நிறையா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு குளத்துக்கு போயிருந்தப்போ சப்ஸ்கிரைபர் வேறு ஒரு ஆளை பார்த்துருந்தேன், நிலக்கோட்டைக்காரர். சரி, அவரும் வந்திருந்தார். அவரும் பால் செட்டை போட்டு அவரும் கெண்டை மீன் பிடிச்சாரு. நம்மளுக்கு வந்துட்டு கெண்டை மீன் வந்து மாட்டலை. ஒரு மீன் பிடிச்சாரு நான் இருக்கும்போது. அப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் எத்தனை மீன் பிடிச்சாருன்னு சொல்லிட்டு தெரியலை. குளத்துல வந்துட்டு சரியான சரியான மீனாக இருக்குங்க, ஆனால் அடிக்க மாட்டேது. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நான் தரமாக பால் செட்டை ரெடி பண்ணிவிட்டு வந்து அப்புறம் பிடிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த ஜிலேபி குஞ்சுகளெல்லாம் வச்சு நான் போய் கேட் ஃபிஷ் தான் பிடிச்சேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இப்போ பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. குஞ்சு மீனாக சொல்லிவிட்டு 1 கிலோவுக்கு மேலேயே பிடிச்சிருந்தேன், 2 கிலோ வரும். நிறையா மீன் பிடிச்சிட்டு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் கேட் ஃபிஷ் பிடிக்க.